கரெக்டு. நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் விடுகதைகள் சொல்கிறேன், விடை தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி. வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி அவள் யார்? ஜோசப் அனு வரலையா? வரல, கால் பண்ண அவளுக்கு. கால் பண்ணி லைவுக்கு வர சொல்லு. ஆண்டனும் வரல. நம்ம லைவ் பார்க்குறவங்க லைக் போடுங்க. வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி அவள் யார்? இந்த விடுகதைக்கு விடை தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆண்டன் தனீஸ் ராஜா welcome, hi சொல்லியிருக்காரு. இன்னைக்கு டாபிக் விடுகதைகள். உங்கள் நான் விடுகதை சொல்லியிருக்கேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். உங்களுக்கு விடுகதை தெரிஞ்சாக்கா கமெண்ட்ல சொல்லுங்கள். Welcome to our channel. Like போடுங்க, லைக் போடுங்க. ஆண்டன், ஆண்டன் லைக் போடுங்க. வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி அவள் யார்? அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சாக்கா சொல்லுங்க. வெள்ளை ஆடை. ஓய் ஆண்டன் ஜோசப், ஓய் ஆண்டன் சொல்றார் பாருங்க. ஜனனி முட்டை, கரெக்டு, வெரி குட். வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி முட்டை, super super. Welcome to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொல்கிற விடுகதைக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். Welcome to our channel. உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை இருந்தாக்கா சொல்லுங்கள். ஜாக் ஆண்ட்ரூ ஹாய், வாங்க வாங்க, welcome to our channel, வாங்க.
Welcome to our channel. இன்னைக்கு டாபிக் வந்து விடுகதைகள். ஓர் அரண்மனையில் முப்பத்தி ரெண்டு காவலர்கள், அவர்கள் யார்? கூகுளில் இருந்து தான் நான் எடுக்கிறீங்க. ரொம்ப அறிவாக கண்டுபிடிச்சிட்டீங்க ஆண்டன். கூகுள்ல இருந்து தான் எடுக்கிறோம். இப்போ என்ன ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்க ஆண்டன். ஓர் அரண்மனையில் முப்பத்தி ரெண்டு காவலர்கள், அவர்கள் யார்? Welcome. அனு வந்திருக்காங்க, ஜோசப் வந்திருக்காங்க, ஜனனி வந்திருக்காங்க. Welcome to our channel. Hi Anu. கழுத்து கழுதைக்கு பிடிக்காத ரொட்டி எது? என்ன சொல்றீங்க? பிடி பிடித்த ரொட்டி அது எது? செட்டு பல்லு. அட பாவி ஜோசப்பு, செட்டு பல்லு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஒரு அரண்மனையில் முப்பத்தி ரெண்டு காவலர்கள், அது என்ன அப்படின்னு கேட்டா பல் பற்கள்னு சொல்லணும். செட்டு பல்லு. கிண்டல்.